யமஹா மோட்டார் சைக்கிள் நிறுவனம் அறிமுகம் செய்துள்ள புதிய யமஹா FZ-S Fi மாடலானது 150 cc சந்தையில் உள்ள மாடல்களில் முதல் முறையாக ஹைபிரிட் மோட்டார் சைக்கிளாக மாறியுள்ளது. இதன் மூலம் கூடுதலான மைலேஜ் மற்றும் பல்வேறு சிறப்பம்சங்களை பெற்றிருக்கின்றது. இது தொடர்பான முக்கிய விவரங்களை தற்பொழுது ஆட்டோமொபைல் தமிழனில் அறிந்து கொள்ளப் போகின்றோம். யமஹா அறிமுகப்படுத்தியுள்ள புதிய ஹைபிரிட் சிஸ்டமானது எவ்வாறு செயல்படுகின்றது என்றால், இந்த மாடல் ஏற்கனவே ஸ்கூட்டர்களில் செயல்படுவதைப் போலதான் இந்த மாடலுக்கும் செயல்படுகின்றது. யமஹா நிறுவனத்தின் ஸ்கூட்டர்களில் ஏற்கனவே இடம்பெற்றிருக்கின்றது. இதன் காரணமாக ஸ்கூட்டர்கள் சிறப்பான மைலேஜை வெளிப்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் ஸ்டார்டர் மோட்டார் ஜெனரேட்டர் எனப்படுகின்ற உதவியுடன் வழங்கப்பட்டுள்ள இந்த ஹைபிரிட் சிஸ்டமானது லேசான ஹைபிரிட் சிஸ்டமாகும். இதன் மூலம் கூடுதலான பவர் அசிஸ்ட் ஆனது தேவைப்படும் நேரங்களில் வழங்கப்படுகின்றது. அதே நேரத்தில் டார்க்கினையும் வெளிப்படுத்துகின்றது. சத்தமில்லாமல் ஸ்டார்ட் செய்யும் வகையிலான உதவியுடன் கூடுதலாக ஹீரோ நிறுவனம் வழங்குகின்ற i3S போல நுட்பத்தையும் இந்த மாடல் பெற்றிருக்கின்றது. ஐடியலாக என்ஜின் உள்ள சமயங்களில் தானாக ஆஃப் ஆகிவிடும். அதே நேரத்தில் கிளட்சினை இயக்கும் பொழுது தானாக என்ஜின் ஆன் ஆகிவிடும். அதுபோன்ற சிஸ்டத்தையும் ஹைபிரிட் அசிஸ்ட் எனப்படுகின்ற அந்த பவர் அசிஸ்ட் வழங்கப்படுவதனால் கூடுதலாக 5 கிலோமீட்டர் வரை மைலேஜ் கிடைக்கும் என்பதனால் தற்பொழுது வந்துள்ள Yamaha FZ-S Fi hybrid மாடலானது லிட்டருக்கு 55 கிலோமீட்டர் வரை மைலேஜ் சராசரியாக கிடைக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டிற்கான FZ-S Fi மாடலானது தொடர்ந்து 149 cc single cylinder என்ஜினை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த என்ஜின் அதிகபட்சமாக 12.4 HP power மற்றும் 13.3 நியூட்டன் மீட்டர் டார்க்கினை வெளிப்படுத்துகின்றது. 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் ஆனது தொடர்ந்து வழங்கப்படுகின்றது. மற்றபடி மெக்கானிக்கல் சார்ந்த அம்சங்களில் தொடர்ந்து முன்புறத்தில் டெலிஸ்கோபிக் ஃபோர்க்கானது வழங்கப்பட்டு பின்புறத்தில் மோனோசாக் சஸ்பென்ஷன் ஆனது வழங்கப்படுகின்றது. இரு பக்க டயரிலும் 17 அங்குல வீலானது கொடுக்கப்பட்டு சிங்கிள் சேனல் ABS உடன் முன்புறத்தில் 282 மில்லிமீட்டர் டிஸ்க் மற்றும் பின்புறத்தில் 220 மில்லிமீட்டர் டிஸ்க் பிரேக் ஆனது கொண்டிருக்கின்றது. இந்த மாடலின் கிரவுண்ட் கிளியரன்ஸ் ஆனது 165 மில்லிமீட்டர் ஆகவும் எடை 138 கிலோகிராமாகவும் அமைந்திருக்கின்றது. புதிதாக இணைக்கப்பட்டுள்ள மற்றொரு முக்கியமான அம்சம் 4.2 இன்ச் TFT cluster ஆகும். இதில் பல்வேறு கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்கள் பெறுவதுடன் turn by turn navigation, Google Maps வசதியை கொண்டதாக கிடைக்கின்றது. கூடுதலாக Y connect Yamaha app வாயிலாக பல்வேறு கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்களை பெற முடிகின்றது. 2025ஆம் ஆண்டிற்கான மாடலில் மற்றொரு முக்கிய அம்சம் சுவிட்ச் கியர்களில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் இண்டிகேட்டர் பிளாஷிங் லைட் ஆனது தற்பொழுது டேங்க் எக்ஸ்டென்ஷன் பகுதியில் கொடுக்கப்பட்டு ரேசிங் ப்ளூ மற்றும் சியான் மெட்டாலிக் கிரே என இரண்டு விதமான நிறங்களில் கிடைக்கின்ற இந்த மாடலின் விலையானது தற்பொழுது 1,46,000 எக்ஸ்ஷோரூம் விலை தொடங்குகின்றது. 2025 Yamaha FZ-S Fi Hybrid தமிழ்நாட்டின் ஆன்ரோடு விலையானது 1,72,000த்திற்குள் அமைந்திருக்கின்றது. இந்த மாடலுக்கு போட்டியாக பல்சர் 150 மற்றும் ஹோண்டா யூனிகான் 160 போன்ற மாடல்களுடன் பல்வேறு 150 cc முதல் 160 வரையிலான மாடல்கள் கிடைக்கின்றன. தொடர்ந்து மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும்